தமிழர்கள் இன்றும் லட்சக்கணக்கான பேர், ஏன் 15 லட்சத்துக்கு மேற்பட்டோர் உலகினுடைய பல்வேறு நாடுகளில் அகதிகளாக தங்களுடைய அடையாளங்களை இழந்து வாழுகின்ற ஒரு அவலம் இருக்கிறது. சொந்த மண்ணிலேயே 3 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் முள்வேலி முகாம்களிலே முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு முகாமிலிருந்து இன்னொரு முகாமுக்கு, பெரிய முகாமிலிருந்து சிறிய முகாமுக்கு என்று மாற்றப்படுகின்ற ஒரு நிலைதான் இருக்கிறதே தவிர, உண்மையாக அந்த மக்கள் இன்று வரையிலும் தங்களுடைய சொந்த கிராமத்திற்கு, சொந்த வீட்டிற்கு குடியமர்த்தப்படவில்லை. ஆனால் இத்தனை சமூக கொடுமைகள் நடந்தும் கூட இந்த தமிழ் இன மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு உலகினுடைய எந்த நாடும் முன்வரவில்லை. ஆன்மீகத்தினுடைய தளமாக விளங்குகிறோம் என்று சொல்லக்கூடிய இந்திய நாட்டில் இருந்து இதுவரையிலும் ஆக்கபூர்வமான ஒரு ஆதரவு குரல் வரவில்லை. ஐநாவே மௌனம் சாதிக்கிறது. உலகத்தின் ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா இதிலே மௌனம் சாதிக்கிறது. உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள் என்ற தத்துவத்தை உலகத்துக்கு தந்த ரஷ்யா, அதனுடைய அடிப்படையில் ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய ரஷ்யா, அதே போல அதனுடைய அடிப்படையில் ஆட்சி அமைத்த சீனா போன்ற நாடுகள் மௌனம் சாதித்தாலும் கூட தவறில்லை. ஆனால் அங்கு தமிழினம் படுகொலை செய்யப்படுவதற்கும் தமிழினம் அடக்கப்படுவதற்கும் ஒடுக்கப்படுவதற்கும் அதுவும் சிவப்பு கொடி ஏந்திய சீனா போன்ற நாடுகள் உதவியதுதான் என்று தமிழினத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவுகளுக்கு காரணம் என்று தமிழர்கள் உலகெங்கும் கருப்பின மக்களுக்கு நிகராக அல்லது அடுத்தபடியாக அனாதைகளாகப்பட்டிருக்கிறார்கள். மலேசியாவிலே, சிங்கப்பூரிலே, ஃபிஜி தீவிலே, இந்தோனேசியாவில், கயானாவில், தென்னாப்பிரிக்காவில் எங்கும் கூலிகளாகத்தான் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்கப்பட்டு இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாகத்தான் இன்னும் வாழ வேண்டிய நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனுடைய பிரச்சனையை ஐநாவில் பேச முடிகிறது. கிழக்கு தைமூருடைய பிரச்சனை ஐநாவில் பேச முடிகிறது. வேறு எந்த நாட்டினுடைய பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்றாலும் அதை பேச முடிகிறது. ஆனால் உலகெங்கும் வாழக்கூடிய 10 கோடி தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி மட்டும் உலகுடைய எந்த நாடுகளுமே பேச முன்வராமல் இருப்பதனுடைய காரணம் என்ன? ஏன் இப்படி உலகம் மௌனம் சாதிக்கிறது? தமிழர்கள் எங்கே தவறு செய்திருக்கிறோம்?
நாம் ஏன் பேசாமடந்தைகளாக இருக்கிறோம்? தாய் தமிழகத்தில் 6 கோடி தமிழர்கள், இந்தியாவினுடைய பிற மாநிலங்களில் 2 கோடிக்கு மேற்பட்டோர், உலகின் 80க்கு மேற்பட்ட நாடுகள் 2 கோடி பேர், ஆக 10 கோடி பேர். நாம் ஜனநாயக ரீதியாக ஒன்றுபட்டு, தமிழ் உணர்வோடு ஒன்றுபட்டு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், அதேபோல மனித மாண்புகளோடு கண்ணியமிக்க ஒரு தமிழ் சமுதாயமாக ஒன்றுபட்டாக வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறோம். ஈழத் தமிழர்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னாலும், இங்கிருக்கக்கூடிய தமிழர்கள் தலை நிமிர வேண்டும் என்று சொன்னாலும், மும்பையிலும் தெலுங்கானாவிலும் டெல்லியிலும் கல்கத்தாவிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் உடைய வாழ்வு பாதிக்கப்படக்கூடாது என்றாலும், மலேசியாவில் ரப்பர் தோட்டங்களிலே, இந்தோனேஷியாவில், பர்மாவில் ரப்பர் தோட்டங்களிலே, சுரங்கங்களிலே இருக்கக்கூடிய தமிழர்கள் பாதிப்புக்கு ஆளாகக்கூடாது என்றாலும், நாம் தமிழ் உணர்வு பெற்றாக வேண்டும். தமிழர்களுக்கு இடையே ஆண்டாண்டு காலமாக புரையோடி போயிருக்கக்கூடிய பல்வேறு விதமான வேறுபாடுகள் ஒளிந்தாக வேண்டும், மறந்தாக வேண்டும். தாய் தமிழகத்தில் தமிழர்களெல்லாம் தமிழர்களாக அடையாளப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன, சமூக இழிவுகள் என்ன, ஒரு தமிழன் இன்னொரு தமிழன் தாழ்த்தி பார்க்கின்ற சமூக பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றி இனிமேலும் பேசாமல் இருக்கக்கூடாது. இந்த பிரச்சனைகளை பற்றியெல்லாம் பேசுவதற்கு உண்டான சூழ்நிலைகளை நாம் உருவாக்கி தர வேண்டும் என்று சொன்னால், இன்று கருப்பின மக்களுக்கு அடுத்தபடியாக அதிகமான சமூக ஒடுக்குமுறைகளுக்கும் இழிவுகளுக்கும் ஆளாகக்கூடிய தமிழ் மக்கள் இனமாக தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் உயர வேண்டும், தமிழினம் விடுதலை பெற வேண்டும். ஈழத்தில் தமிழ் தனித்தமிழ் ஈழம் மலர வேண்டும் என்று சொன்னாலும், தமிழர்கள் எங்கும் பாதுகாப்போடு வாழ வேண்டும் என்று சொன்னாலும், கடற்கரை, தமிழகத்துடைய கடற்கரையிலே இருக்கக்கூடிய மீனவர்கள் கச்சத்தீவுக்கு சென்று சுதந்திரமாக மீன்பிடிக்க வேண்டும் என்று சொன்னாலும், தமிழகத்தினுடைய நிலங்கள் பிற நாட்டவர் பிற மாநிலத்திற்கு பறிபோகக்கூடாது என்றாலும், தமிழர்கள் தமிழ் உணர்வோடு எழ வேண்டும். இன்றைய மே தினம் இது வெறும் உழைப்பாளர்களுடைய 8 மணி நேர வேலையை மட்டும் சொல்லக்கூடியது கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையை பற்றியும் அந்த விடுதலைக்கு அச்சாரமாக விளங்கக்கூடிய நாள்தான் இந்த மே தின நாள். எனவே இந்த மே தின நாளில் தமிழர்கள் அனைவரும் தமிழ் உணர்வாளர்களாக மாற வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பிற மத உணர்வுகள், சாதி உணர்வுகள், கட்சி உணர்வுகள் அனைத்தையும் மறந்து தமிழர்களாக எழ வேண்டும், தமிழர்களாக ஒன்றுபட வேண்டும், இந்த தரணியை ஆள வேண்டும். அதற்காக இந்த மகத்தான மே தினத்தில் நாம் சூளுரை ஏற்போம். புதிய தமிழகம் கட்சி 1997 துவங்கப்பெற்று இந்த தமிழ் மண்ணினுடைய விளிம்பு நிலை அடித்தள மக்களான, மருத நில மக்களான, முல்லை நில மக்களான, பாலை நில மக்களான, நெய்தல் நில மக்களான தமிழகத்தினுடைய விடுதலைக்கு எழுச்சிக்கும், இந்த மக்களை ஒருங்கிணைப்பதற்கும், இந்த மக்களை உடைய வரலாற்றை மாற்றியமைப்பதற்கும், வாழ்க்கையை மாற்றியமைப்பதற்காக அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம் புதிய தமிழகம். தமிழகத்து அளவிலே பாடுபட்டு வந்த புதிய தமிழகம் இன்று இந்தியா முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் ஈழத்திலே வாழுகின்ற தமிழ் அனைவரையும் ஒருங்கிணைக்கவும் இந்த மக்களுடைய விடுதலைக்காக பாடுபடவும் தன்னை அர்ப்பணித்திருக்கிறது. பிப்ரவரி 6, 7 உலகத் தமிழர் பாதுகாப்பு மாநாட்டை புதிய தமிழகத்தினுடைய முன்முயற்சியில் நடத்தினோம். விரைவிலே தமிழினத்தினுடைய விடுதலைக்காக உலகத் தமிழர் பாதுகாப்பு செயலத்தை உருவாக்கவும், இரண்டாவது உலகத் தமிழர் பாதுகாப்பு மாநாட்டை நடத்தவும், தமிழருடைய ஒற்றுமையை உறுதி செய்யவும் இந்த மகத்தான மேதினத்திலே சூளுரை ஏற்போம். நன்றி, வணக்கம்.